Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்துவின் மகிமையுள்ள நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டுமாக இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேரே கடந்து வருகிறது. உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவாக, உங்கள் போராட்டங்களுக்கு ஒரு முடிவாக, உங்களுடைய வியாதிக்கு ஒரு முடிவாக, உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளுக்கு ஒரு முடிவை கொண்டு வருகிற தேவனுடைய வார்த்தை உங்களை சந்திக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதுவரை இருந்த சோர்வுகள் மாறும், போராட்டங்கள் மாறும், பிரச்சனைகள் மாறும், சகல தடை நீக்கும். காரணம், கர்த்தருடைய வார்த்தை நம்மோடு இருக்கிறபடினால் சூழ்நிலைகள் கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம், பிரச்சனைகள் கண்டு பயப்பட வேண்டாம். நேற்று இரவரைக்கும் இருந்த சூழ்நிலைகளை மாற்றுகிற வல்லமை தேவனிடத்திலிருந்து இந்த காலை வேளையில் உங்களுக்கு புறப்படுகிறது. ஆமென், அல்லேலூயா. இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்களுக்காக ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தையை கர்த்தர் பேசுகிறார். பாருங்கள், 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கிவிட்டார். அல்லேலூயா. கைப்பிடித்து தூக்கி விடுகிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், என்னோடு இருக்கிறார், உங்கள் குடும்பத்தோடு இருக்கிறார், உங்கள் பிள்ளைகளோடு இருக்கிறார், உங்கள் கையின் பிரயாசங்களோடு, உங்களுடைய சகல காரியத்திலும், குறிப்பாக ஆவிக்குரிய காரியத்திலும், உங்களுடைய பலவீன நேரத்திலும் அவருடைய கரம் உங்களை தூக்கி எடுத்து நிறுத்தும். ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே இந்த வார்த்தையை தாவீது என்கிற ஒரு மனுஷன் சொல்லுகிறார். அவருக்கு இருந்த அத்தனை சத்துருக்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் ஜலப்பிரவாகத்தை போல ஒரு மூழ்கடிக்கிறது போல அவனை கொல்லுவதற்கான எல்லா சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவர் உயரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி தாவீதின் சத்தத்தை கேட்டு அவர் கை நீட்டி தூக்கி விடுகிறார். கவலைப்படாதிருங்கள். உங்கள் சத்தம், கூக்குரல், கண்ணீர், பாடு, பெருமூச்சு, வேதனை எல்லாம் கேட்டு ஆண்டவரை நீங்கள் நம்பி இருக்கிறபடினால், நீங்கள் விசுவாசித்திருக்கிறபடினால் கைவிட மாட்டார், கை தூக்கி எடுப்பார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, மிகுந்த கொந்தளிப்பு கடலலை மத்தியிலே ஆண்டவராய் இயேசு கடல் மேல் நடந்து வந்த சம்பவத்தை வேதத்தில் வாசிக்கிறோம். மத்தேயு 14ஆம் அதிகாரம் 30-31 பேதுரு என்கிற அவருடைய சீஷன் அதை பார்த்துவிட்டு, நீரேயானால் நானும் நடந்து வர உதவி செய்யும் என்று கேட்கிறான். ஆண்டவர் வா என்று சொல்லுகிறார். அவன் கடல் மேல் அவன் கொஞ்ச தூரம் நடக்கிறான். ஆனால் கொந்தளிக்கிற கடலை பார்த்து அவன் மூழ்கி போகிற நேரத்திலே அவன் ஆண்டவரை கூப்பிடுகிறான். அவர் கை தூக்கி எடுத்து, அற்ப விசுவாசி ஏன் சந்தேகப்பட்டான்னு கேட்கிறார். இன்னைக்கு நாம் பிரச்சனைகள் மேல் சந்தேகம் இல்லாமல் விசுவாசத்தோடு நடக்க வேண்டும். போராட்டங்கள் மேல் விசுவாசத்தோடு நடக்க வேண்டும். நமக்கு விரோதமாக இருக்கிற பிசாசுடைய திட்டங்கள் மேல் விசுவாசத்தோடு நடந்து ஜெயம் எடுக்க வேண்டும். கர்த்தர் கரம் பிடிப்பார். ஒருபோதும் அவ்விசுவாசம் சந்தேகம் படக்கூடாது. அல்லேலூயா.
உங்கள் பிரச்சனைகளை கர்த்தர் உங்களை கொண்டு தான் முறியடிக்கப் போகிறார். உங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, பிசாசு பிடித்த ஒரு மகனை ஆண்டவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே கர்த்தர் அந்த மகனை விடுவித்தார். பிசாசின் உடைய கட்டிலிருந்து தேவன் அந்த மகனை விடுவித்தவன் அவன் செத்தவனைப் போல கிடக்கிறான். ஆனால் ஆண்டவர் அவனை கை தூக்கி எடுத்து புது வாழ்வை கொடுக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புது வாழ்வு உண்டு. பிள்ளைகளுக்கு ஒரு புது வாழ்வு உண்டு. இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகளுக்கு எனக்கு என்ன செய்வது, என்ன போராட்டம் என்று பிசாசின் பிடியில சிக்கினவர்களாய், பாவ வழியில சிக்கினவர்களாய், அநேக கெட்ட பழக்க வழக்கங்கள் சிக்கினவர்களாய் வெளிவர முடியாமல் பின்மாற்றத்திலே இன்றைக்கு காணப்படும் பொழுது கர்த்தர் உங்களை விடுவிப்பது மாத்திரமல்ல, புது வாழ்க்கை கொடுக்கிறார், ரட்சிப்பு. இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். உங்களுக்காக கல்வாரி சிலுவிலே ஆண்டவருடைய ஆணிப்பது இந்த கரம் இருக்கிறது. அந்த கரம் உங்களை எல்லா பிரச்சனையிலிருந்து தூக்கி விடுவிக்கும், தூக்கி நிறுத்துவார். சோர்ந்திருக்கிற, பலவீனமாக இருக்கிற, தடுமாறி இருக்கிற உங்களை எடுத்து நிறுத்த அவர் கரத்தினால் ஆகும். கண்களை மூடி விசுவாசத்தோடு ஜெபிப்போமா? பரலோக பிதாவின் இந்த காலவெளியிலே கை தூக்கி எடுக்கிறவர் வெளிப்பட்டு இப்போ ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த பிரச்சனை மூழ்கடிக்கிறது போல, ஆண்டவரை துக்கத்தில் ஆழ்த்துகிறது போல, இனி ஆண்டவரே மேலுக்கு வர முடியாது, இனி எங்கு வாழ முடியாது என்ற ஆண்டவரே போராட்டங்கள், அவமான நிந்தைகள் என்று சொல்லி தலை குனிய வைக்கிற காரியங்கள் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஆண்டவர் போராடுகிற பிசாசுடைய திட்டங்கள், மாந்திரிக செய்வினை, பில்லிசூனி ஆவிகள், வியாதி படுக்கை, இனி பிழைக்க முடியாது, வாழ்க்கை இல்லை, வாழ வழியில்லை என்றெல்லாம் ஏங்கி போராடி சோர்ந்திருக்கிற ஒவ்வொருவரையும் இப்பொழுது தொடும், கை தூக்கி எடுத்து நிறுத்தும். நீர் உயரத்தில் இருக்கிறவர் மாத்திரமல்ல, நீர் எங்களை நோக்கி பாண்டவரே, நீர் கண்ணோக்குகிற தேவன். எங்கள் கூப்பிடுதலை கேட்டு கை தூக்கி எடுக்கிறீர். ஒவ்வொருவரும் உம்மை நம்பிக்கையாய் இப்பொழுது நோக்கி பார்க்கட்டும், விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கட்டும். ஆண்டவரே, அவ்விசுவாசம் சந்தேகத்திலிருந்து விலகி கர்த்தர் நிச்சயம் என்னை விடுவிப்பார், என் பிள்ளைகளை விடுவிப்பார், என் வாழ்க்கையை விடுவிப்பார், என் வியாதியை சுகமாக்குவார் என்று இப்பொழுது சந்தேகப்படாமல் விசுவாசித்து ஆண்டவரே என்னை கை தூக்கி எடும் என்று கூப்பிடுகிற ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்கும். கடன் பிரச்சனை மூழ்கி போகிறவர்களை இப்பொழுது கை தூக்கி எடுத்து நிறுத்தும். ஆண்டவரே, ஒரு வேலையும் இல்லை, சம்பாத்தியம் இல்லை என்று சொல்லுகிறவர்களெல்லாம் விடுவித்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த ஆணிப்பது இந்த கரத்தை தொட்டு ஒவ்வொருவரை ஆசீர்வதி. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் இந்த நிமிஷத்திலிருந்து ஒவ்வொருவரையும் விடுதலையாக்குவதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. இன்று முதல் உங்களை கை தூக்கி எடுப்பார். நம்பிக்கையோடு இருங்கள்.